எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இது எங்கள் தோட்டத்தில் பூத்த பூ தான். தோட்டம் இல்லை, செடியில் பூத்த பூ. இன்றைக்கி நான் போட்ட கோலம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் செஞ்சுருந்தேன். இது பேக்கெட் மாவு தான், கொழுக்கட்டைக்காக வாங்கியிருந்தேன். அதில் பாதி இருந்துச்சு. சரி, அது இன்றைக்கி இடியாப்பம் செஞ்சிடலான்ட்டு செஞ்சுருந்தேன். நல்லா இருந்தது. நல்லா புளியறதுக்கும் ஈஸியாக இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது நல்லா இடியாப்பம். இதுக்கு ஊற்றிக்கிறதுக்கு தேங்காய் பால் தான் செஞ்சுருந்தேன். அதில் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருந்தேன். அதனால தான் டார்க்காக இருந்தது கலரு. அவ்வளோதான், டிஃபன் ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன், லேட்டாகிடுச்சி. இனிமேல் தான் பசங்களுக்கு டிஃபனை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்சே செய்ய ஆரம்பித்தேன். லஞ்சு அவங்க அப்பாட்ட கொடுத்து அனுப்பிடலான்னு நினச்சேன். சரி, ஆனால் பசங்கள்கிட்டே கொடுத்து அனுப்பிட்டேன். நல்லா கடகடன்னு செஞ்சாச்சு. வெந்நீரை புளியை வெந்நீரில் ஊற வச்சு அதுக்கு இடையில மொச்சக்கொட்டையை வறுத்து எடுத்துக்கலான்ட்டு மொச்சக்கொட்டையை வறுத்தேன். நல்லா இது வெடிக்கிற அளவு செவர வறுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இதில் சுடு தண்ணியை போட்டு வேக வச்சுருவோம். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும் போதே குழம்புக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு 2 தக்காளி பழம் சேர்த்து ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ மொச்சக்கொட்டையும் நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை அந்த கரைச்ச குழம்புலேயே எடுத்து போட்டுப்போம். ஒத்த கையால் போட முடியல, அதுக்கப்புறம் கீழே வச்சுட்டு எடுத்து போட்டேன். இப்போ அதே சட்டியிலேயே வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றிடலாம். அதிலே மொச்சக்கொட்டையை வேக வச்ச மொச்சக்கொட்டையும் அதிலே சேர்த்துட்டேன். இப்போ போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. அன்றைக்கி மொச்சக்கொட்டையோட முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் தான் சேர்த்துருந்தேன். அப்பப்போ தான் கவுண்டர் டாப்பில் வச்சு அரிஞ்சிக்கிறது. அரிஞ்சு இப்போ குழம்புல சேர்த்தாச்சு. இது நல்லா வேகட்டும்.
அதுக்கு இடையில பீன்ஸ் தாளித்து விட்றலான்ட்டு அது சைடு பை அரிஞ்சு வச்சுருந்தேன். அது நல்லா கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி பீன்ஸை போட்டு நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தேன். அதை ஊற்றி மூடி வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. பீன்ஸுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவிக்கிட்டேன். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. கடைசியாக கொஞ்சம் வெல்லமும் நல்லெண்ணெயும் சேர்த்து அதை ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பீன்ஸும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், குழம்பும் ரெடி. பசங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் நல்லா காற்றடிச்சிது. அப்போ ரோஜா செடியெலாம் ஆடிட்டு இருந்தது. சரி அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன். இந்த ரெட் கலர் இன்னும் மலரல, இப்போ தான் கொஞ்சம் விரிஞ்சு வருது. ரெண்டு இதழ் நல்லா இருந்தது பார்க்க. இந்த பிங்க் கலர் ரோஸு நல்லா பெருசாகவே இந்த வாட்டி பூத்துருந்தது. அதுக்கப்புறம் ஹாலில் இந்த மணி பிளான்ட் ஒரு பிளாஸ்டிக் கப்பில் தான் வச்சுருந்தேன் தண்ணியில் போட்டு. சரி இது மண்ணில் இருந்தது, இது நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரி இதை ஹாலில் வச்சிடலான்ட்டு இதை இப்போ மாற்றி வச்சுட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ அந்த கப்பில் உள்ள மணி பிளான்ட்டை ரூமில் வச்சிடலான்ட்டு அதை ரூமில் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். இதை அப்பப்போ தண்ணி மாற்றி வைக்குவேன். ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றி தான் வைக்கிறது. இதுவும் நல்லா தான் வளர்ந்து வந்துட்டு இருந்தது. இதை இங்கே ரூமில் மேலே கபோர்டில் வச்சுட்டேன். இதுவும் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். அதுக்கு இடையில ஃப்ரிட்ஜெல்லாம் கொஞ்சம் தொடச்சேன், கொஞ்சம் அழுக்காக இருந்தது, மேலாக தொடச்சேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூஜை ஜாமான்லாம் பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டேன். பொட்டு வச்சுட்டு காலையில் இடியாப்பம் செஞ்சுருந்தேன். அதில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதை பூர்ணம் வச்சு ஒரு 6 கொழுக்கட்டை கிட்ட வந்தது பசங்களுக்கு மட்டும். அதை வேக வச்சு வச்சுருந்தேன். அவ்வளோதான். இந்த விளாக் இதோட முடியுது. எப்படி இருந்ததுன்ட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் பேசுகிறதுல இன்னமுமே கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருக்குது. அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.